நம்ம என்னதான் நல்லா பேசினாலும் சரி, நம்ம கூட சரியா பேசவே மாட்டாங்க. ம், ஆ, சரி, ஆ, அப்படியா, ஆ, அப்படின்னு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட்டோலேருந்து இறங்குனீங்கன்னு வைங்களேன், அவங்க வீட்டுக்குள்ள நுழையிறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆட்டோல இறங்குனா ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட பேசுறாங்களோ இல்லையோ, நம்ம பிள்ளைகிட்ட ஏய் என்னப்பா நல்லா இருக்கியாப்போ அப்படிம்பாங்க. நம்ம புருஷன்ட்ட ஆ நல்லா இருக்கீங்களா, எப்போ வந்தீங்கன்னே அப்படிம்பாங்க. நம்ம மட்டும் ஆ வா, எப்போ வந்த, நல்லா இருக்கியா, ஆ அப்படின்னுவாங்க. இப்படி பேசும்போதே தெரிஞ்சுக்கங்க, போய் உள்ள நம்ம மேலே ஏதோ காண்டில் இருக்கு, இது வந்து சரியில்லாமல் அலையுது, இந்த வண்டிக்கிட்ட நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு உண்டான கோடு வேணும் தான் ஆ நல்லா இருக்கியா அப்படிங்கிறது. ஸோ அதனால இப்படிலாம் இருந்துச்சுன்னா நம்ம எப்படிலாம் இருந்துக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல வந்து சொல்ல போறேன். ஸோ நீங்கள் இப்படி இப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் அப்படி அப்படி ஏமாறாம இருக்கலாம். இதை எப்படிங்கிறத நான் இந்த வீடியோல சொல்றேன். மெயினே நம்ம வாய் நம்ப சொல்லடா. அவங்க ஊ ஆ நம்ம சொல்லும்போது நம்மளும் வாயை மூடிட்டு தூரணும்டா எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வாய் தான் நமக்கு சும்மா இருக்காது, நம்ம வாய் தான் நமக்கு சனின்றே சொல்லலாம். அதுங்க புத்தி தெரிஞ்சும் நம்ம என்னமா சொல்லுவோம், போய் போய் பேசிட்டே இருப்போம். வெக்கமே இல்லாம நம்ம அதை பத்தி பேசிட்டே இருப்போம். அவங்கள்ட்ட போய் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஆனா முதல்ல அந்த தப்பை நீங்க ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுங்க. நமக்கு இந்த சொந்தமும் வேணும், அதனால நம்ம வந்து இவங்க வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். பட் அவங்களுக்கு எப்படி தெரியுமா, நம்ம வந்து ஒரு ஆளாவே நினைக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கவங்கள்ட்ட நம்ம ஏன் பேசணும்?